டிரான்ஸ்போர்ட் போங்க. ஒரு ரெண்டு பேக் நாலு பேர் ஆஹ், நாலு பேக் கேட்கறவங்களுக்கு நாங்க எப்படி பண்றோம், இங்க இருந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்ல போடுறோம், அங்க இருந்து இன்னொரு டிரான்ஸ்போர்ட் போகுதுங்க. இதனால நிறைய பேர்த்த ரீச் பண்ண முடியல. சில இடத்துல பார்சல் சர்வீஸ் எல்லாம் அவைலபிளா இல்லைங்க.
ஓகேங்க.
இதனால நாங்க என்ன பண்ணிருக்கோம், நிறைய இடத்துல நாங்க டீலர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோங்க. இப்போ திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மா- கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசிங்க, அது போக இந்த பக்கம் செஞ்சேரி மலை, இந்த பக்கம் பல்லடம் சைடு, இது இல்லாம ஆம்பூர் சைடுல மருதம் போல்ட்ரின்னு ஒருத்தங்க இருக்காங்க.
சரிங்க.
நம்மளுக்கு கர்நாடகால பெங்களூர்ல ஒருத்தங்க இருக்காங்க. அப்போ ஹுப்ளியில ஒருத்தங்க இருக்காங்க. ஹுப்ளியில சிஎன்சி போல்ட்ரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லா பக்கம் டீலர் வச்சிருக்கோங்க. இப்போ இந்த டீலர்ல கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா, இந்த பொருள் வந்து சேஃபா போய் சேரும்.
ஓகே.
எல்லாருக்குமே வந்து உடனே கிடைக்கும். இப்போ ஃபார்மர்னா திடீர்னு சிக்ஸ் வரும். அப்போ அந்த டைம்ல வந்து நீங்க எடுத்துட்டு போகணும். அப்போ அந்த இடத்துல நாங்க எல்லா ஸ்டாக் அவைலபிலிட்டி எல்லா பக்கம் நாங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். இது நிறைய ஃபார்மர்ஸ் வந்து ரெண்டு பேக் நாலு பேக்னு வராங்க.
சரிங்க.
இப்ப சில பேர் இங்கே வந்து எடுத்துட்டு போறாங்க, அவங்க வண்டியில வச்சு எடுக்கிறாங்க, அது சிரமம் இல்லைங்க. இப்போ சில ஃபார்மர்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு பேக் போட்டு விடுங்க, நாலு பேக் போட்டு விடுங்கிறாங்க. இப்போ இதனால எங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, நாங்க ஒவ்வொரு பேக் ரெண்டு பேக் தூக்கி நாங்க பார்சல் சர்வீஸ்ல போடும்போது அது ரெண்டு இடத்துல மாறி போகும்போது டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
ம். ஆ.
ஸோ அதனால நாங்க அவாய்ட் பண்றதுக்கு நம்ம எல்லா ஏரியால இருக்க ஒரு இளைஞர்களுக்கு நாங்க ஒரு வேலை வாய்ப்பாவும் இதை உருவாக்கலாம்னு சொல்லி நாங்க பாத்துட்டு இருக்கோங்க.
ம். சரி.